அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். எனக்கு தெரிஞ்சுங்க ஒருத்தவங்க, அவங்க வீட்டுக்காரர் இறந்து போயிட்டார். அப்போ அவங்க ரொம்ப கஷ்டமாக அதை உணர்ந்துக்கிட்டு இருக்கும்போது நான் அவங்களோட பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, என்னோட கணவர் வீட்டில் அவருக்கு வந்து உடம்பு சரியில்லை, அது தெரிஞ்சும் தான் எங்கள் அம்மா என்னை வந்து அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொந்தக்காரவங்க தான். இப்போ நான் சொன்னேன், எதுக்கு அப்படி கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, நீங்கள் வேண்டான்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நம்ம அம்மா அப்பா நமக்கு நல்லது தான் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ரெண்டாவது எனக்கு அவரை பிடிக்கவும் இல்லை, எப்படி சொல்கிறது அப்படின்னு ஒரு தயக்கமும் எனக்கு இருந்தது. ஆனால் இன்றைக்கி கஷ்டப்படுறது என்னமோ நான் தான் கஷ்டப்படுறேன், வேறு யாரும் எனக்காக கஷ்டப்படல. இந்த குழந்தைங்கள வச்சுக்கிட்டு நான் படும்போது அவரோட வாழ்ந்த காலம் என்னவோ ஒரு ஐந்து ஆண்டுகள் தான். ஆனால் அவ்வளோ கஷ்டப்படுறேன், அவரோட நோயோடையும் நான் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. இப்படி நிறைய பெண்கள் வந்து தெரிஞ்சுமே அடுத்தவங்களோட கட்டாயத்துக்காக ஒரு வேலையை பண்ணும்போது அவங்க படக்கூடிய துன்பம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எருதின் வருத்தம் காக்கைக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எருதோட முதுகில் நிறைய உண்ணிகள் இருக்கும், அதை சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக காக்கையெல்லாம் வந்து அதில் உட்காந்துக்கிட்டு அந்த உண்ணியை கொத்தி கொத்தி எடுக்கும். அப்படி எடுக்கும்போது அந்த எருமையின் முதுகில் வந்து புண் ஏற்படும். ஆனால் இந்த காக்கை வந்து கொத்தி கொத்தி சாப்பிடும்போது இந்த எருதுகள் என்ன பண்ணும், வாலால் அப்படி தட்டுமே தவிர வேற ஒன்றும் அதுக்கு பண்ண தெரியாது. அந்த மாதிரி அதோட கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை தான் எருதின் வருத்தம் காக்கைக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க படக்கூடிய கஷ்டத்தை அவங்க தாங்க சொல்லணும். அடுத்தவங்க வந்து நமக்காக பேச மாட்டாங்க. நீங்கள் எங்கேயாவது ஒரு சண்டை நடக்குதுன்னு பாருங்கள், நமக்காக பேசக்கூடியவர்கள் ரொம்ப கொஞ்சமாக இருப்பாங்க. ஒரு நியாயத்துக்காக நம்ம குரல் கொடுத்தா கூட நம்மளுக்காக பேசக்கூடியவங்க யாருமே வரமாட்டாங்க. கடைசியில் நம்ம தான் மாட்டிக்குவோம். இந்த மாதிரி வருவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. நம்முடைய பலத்தை நம்பி நாம் ஒரு செயலில் இறங்கணும். உனக்காக யாரும் பேச மாட்டாங்க. நமக்கான நியாயம் அடுத்தவங்களுக்கு புரியாது. நம்ம எதுக்காக இதை பேசுகிறோம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு நியாயம் இருக்கும். அந்த நியாயம் அடுத்தவங்களுக்கு புரியவே புரியாது. எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத இன்னொருத்தரோட தீர்மானத்துக்கு நம்ம விடக்கூடாது. எனக்கு என்ன வேண்டும் என்பதை நான் தீர்மானிக்க வேண்டும். எனக்கு என்ன வேண்டும், நான் என்ன கலரில் என்ன வாங்கிக்கணும், நான் என்ன சாப்பிடணும். ஹோட்டலுக்கு போனோம்னா நம்ம பார்க்கலாம், அந்த அம்மா அப்படியே உட்காந்துருக்கும். அந்த வீட்டுக்காரர் ஆர்டர் பண்ணுவார், இந்தா இதை நீ சாப்பிடு நல்லாயிருக்கும் அப்படிம்பார். அந்த அம்மாவுக்கு அது பிடிக்காமையே இருக்கும், இருந்தாலும் அவர் சொல்லிட்டாரேங்கிறதுக்காக சாப்பிடும். அப்படி செய்யவே கூடாதுங்க. நம்முடைய நமக்கு என்ன வேண்டும் அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடியவர்கள் நாம இருக்க வேண்டுமே தவிர நமக்காக மற்றவர்கள் தீர்மானிப்பதை நாம் அனுமதிக்கவே கூடாது.
நாம் அதை வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது நிறைய வீடுகளில் ஆரம்ப காலங்களில் நான்லாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது பெண்கள் வேலைக்கு போவது என்பது ரொம்ப குறைச்சல். யாரோ சிலர் என்ன பண்ணாங்க, அதையெல்லாம் உடைத்து கொண்டு வெளியில் போனாங்க. இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ பேர் வேலைக்கு போகிறாங்கன்னு. இந்த மாதிரி முதல் முதலிலே நாம் உடைத்து கொண்டு போகும்போது, வேண்டாம் என்று மறுக்கும்போது, எதிர்த்து பேசும்போது அதை யாரும் எடுத்துக்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, எடுத்துக்கவே மாட்டாங்க. ஏன்னா காலங்காலமாக இதுதான் பழக்கம், இப்படி தான் செய்யணும் அப்படின்னு காலம் காலமாக இருக்கக்கூடிய அந்த பழக்கத்திலேருந்து நாம் வெளியில் வரணும் அப்படின்னு முயற்சி பண்ணும்போது மற்றவங்க எவ்வளோ வேணா பேசுவாங்க. அதை நம்ம காது கொடுத்து கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் ஒரு இடம் கூட நகர முடியாது. இன்னும் சில பேர் தனக்கு கிடைக்காதது மற்றவர்களுக்கு கிடைத்து விடுமா அப்படிங்கிற நோக்கத்தில் பேசக்கூடியவர்கள் இருப்பாங்க. அதுக்கும் நாம் செவி சாய்க்கவே கூடாது. நீங்கள் அரசியல்வாதியை பாருங்கள், எனக்கு அதில் ரொம்ப பிடிக்குங்க, அந்த அரசியல்வாதிகளை ரொம்ப பிடிக்கும். ஏன் பிடிக்கும் தெரியுமா? அவங்கள எவ்வளோ திட்டுவாங்க, மேடை போட்டு ஏறி ஏறி திட்டுவாங்க. அந்த பேச்சை கேட்டால் செத்து போயிடலாம் போல இருக்கும், அவ்வளோ கேள்வி கேட்பாங்க. ஆனால் அரசியல்வாதிகள் எவ்வளோ அழகாக பவனி வர்றாங்க பார்த்தீங்களா? எதாவது அவங்களோட உள்ளத்தை உறுத்தி இருக்கிறதா, அவங்க செயலை உறுத்தி இருக்கிறதானா உறுத்தாது. பத்து பேர் பத்து பேசுவான், எனக்கு என்ன வேணுமோ அதை நான் மட்டும் நான் பேசுவேன், எனக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நான் எடுத்துக்குவேன் அப்படிங்கிறதுனால எனக்கு இந்த அரசியல்வாதிகளை ரொம்ப பிடிக்குங்க. ஒரு தயக்கத்துலேருந்து ஒரு இதுலேருந்து பெண்கள் உடைத்து கொண்டு வெளியில் வரும்போது முதல்ல நம்ம வந்து பலவீனப்பட்டு போகிறது எதுக்காகனா, மற்றவங்க என்ன சொல்வாங்களோ, இது அவங்களுக்கு பிடிக்குமோ, நம்மளை பற்றி ஏதாவது தவறாக சொல்லிடுவாங்களோ அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் நாம் காது கொடுத்தோம் அப்படின்னா நம்மளால் முன்னேறவே முடியாது. காலை இழுக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்களே தவிர மேலே ஏற்றுறவங்க சில பேர் தான் இருக்காங்க. அந்த ஏற்றக்கூடிய சில பேரில் நாமும் ஒருவராக இருக்க வேண்டும் என்றால் இந்த பழசு காலங்காலமாக நைந்து போய் கிடக்கக்கூடிய, அப்படியே பிஞ்சு போகிற தருவாயில் இருக்கக்கூடிய அந்த பழக்க வழக்கங்கள்லேருந்து நாம் வந்து வெளியில் வரணும். ஆனால் சில பேர் பெண்களை அடக்கியும் அவங்களோட வசதிகள்லையும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, இந்த பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலுமே சரி, ஒருவர் அவர்களோட வசதியில் வாழும்போது அவர்கள் ஒரு செயல் செய்தால் பதட்டப்படுவாங்க, பயம் வரும், தங்களோட வசதிகள் குறைஞ்சி போயிடுமோ அப்படின்னு அச்சப்படுவாங்க. அந்த நேரத்தில் எகிரி எகிரி குதிப்பாங்க. எதுவும் நம்ம காதுலேயே போட்டுக்காம நாம் செயல்பட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நாம் வெற்றி பெற முடியும். இது வந்து ரொம்ப முக்கியம். அடுத்தவர்கள் பேச்சுக்கு நாம் ஒரு நாளும் நல்லதாக இருந்தால் கேளுங்க, நான் சொல்கிறது வந்து தீயதுக்கு மட்டும்தான், நம்முடைய வளர்ச்சிக்கு தடையாக இருப்பதை மட்டும் தான் நான் பேசுகிறேன். நல்லது சொல்லும்போது எடுத்துக்க வேண்டியது தான். அது தீயதாக இருக்கும் பட்சத்தில் அதை உதறி விட்டு வெளியில் வர்றதுக்கு நாம் தயாராக இருக்கணும். இன்னொன்று, நம்முடைய மனசாட்சிக்கு புறம்பாக நியாயமில்லாத செயல்களை நாம் ஒரு நாளும் செய்யக்கூடாது. நியாயமாக இருக்கணும், நமக்கும் மற்றவங்களுக்கும் நல்லது செய்கிறதா இருக்கணும், சமுதாயத்துக்கு நலன் விளைவிக்கக்கூடியதாக இருக்கணும், நாம் அவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய செயலாக இருந்தால் தயக்கமின்றி எல்லாரும் செய்ய முற்படுங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.